வணக்கம், நான் திரைப்பட தயாரிப்பாளர் ஏ எம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள அஹ், பேரூர் கிராமத்தில் மருதுபாண்டி, திருநெல்வேலி கிருஷ்ணாபுரத்தில் சேர்ந்த கார்த்திக் அஹ், உள்ளிட்ட ஒரு நாலு பேர் சேர்த்து ஆறு பேரை வந்து அஹ், திருநெல்வேலி மாவட்ட எஸ்பி தனிப்படை காவல் கைது செய் செய்து செஞ்சுருக்காங்க. அந்த கைது செய்ததில் மருதுபாண்டி உட்பட்ட உள்ளிட்ட மற்றொருவர் இருவரை வந்து அஹ், கை கால்களை உடைக்க காவல்துறை அஹ், முடிவு செய்துள்ளதாக அவங்க உறவினர் மூலமாக எனக்கு தகவல் வந்துச்சு. காவல்துறைக்கு நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன். அதாவது சட்டப்படி என்ன வேணால் தண்டனை வாங்கி கொடுங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சட்டத்தை நா நாங்களும் மதிக்கிறோம், வரவேற்கிறோம். ஆஹ் அவர் குற்றவாளிகளாக இருப்பின் அதில் நாங்கள் சம்மந்தப்பட மாட்டோம். ஆனால் மனித உரிமை மீறலாக கை கால்களை உடைத்தால் கண்டிப்பான முறையில் அது வந்து சட்டத்துக்கு புறம்பானது. அதை காவல்துறை ஒரு காலமும் செய்யக்கூடாது. ஏன்னா அவங்க வீடுகள்லாம் வந்து இப்போ சமீபத்தில் அவங்க அவங்க சொன்னது வந்து சமீபத்தில் இப்போ எந்த ஒரு குற்ற நடவடிக்கையிலும் ஈடுபடலை, ஆஹ் அவங்க ஆஹ் அதுல இருந்து விலகி தான் இருக்காங்கன்னு. ஆஹ் என்ன அதாவது காவல்துறை பார்வைக்கு குற்றம் என்னவா இருந்தாலும் அஹ் அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணி சட்டப்படி அவர்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணும் வாங்கி கொடுங்க. சட்டத்தை மீறி ஆஹ் கை கால்கள் உடைக்கப்பட்டால் அது கண்டிப்பான முறையில் மனித உரிமை அதை எதிர்த்து கண்டிப்பான முறையில் போராட வேண்டி வரும். ஆஹ் ஏன்னா க- தொடர்ந்து இது வந்து ஒரு புகாராகவே இருக்கு. தே- தேவரணத்திற்கு மட்டும் தொடர்ந்து இந்த கை கால் உடைப்பு என்கவுண்டர்லாம் நடக்கிறதா ஒரு பு- புகார் தென் மாவட்டத்தில் பெருசாக இருந்துக்கிட்டே இருக்கு. அஹ் இது சம்பந்தமா பல அஹ், ப- மேலிடத்துக்கு பல இதை கொண்டு போயாச்சு, நோட்டீஸ் கொண்டு போயாச்சு. இது இதையுமே நான் வந்து டிஜிபி ஆஃபீஸ்க்கு ஒரு தகவல் தெரிவிக்கிறேன். கண்டிப்பான முறையில் அவர்களுக்கு நீங்கள் சட்டப்படி தண்டனை பெற்றுக் கொடுங்கள். அவர்களை கை கால் உடைத்தோ அவர்களை அஹ், இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு தண்டனையும் கொடுக்க கூடாது என்று காவல்துறைக்கு நான் அஹ், என்னுடைய வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.